மற்றொரு குயிக் வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா aptitude test. Aptitude டெஸ்ட்ங்கிறது மிக முக்கியமான ஒன்று, போட்டி பரீட்சைகளுக்கு மிக முக்கியமான ஒன்று. Aptitude 1 hour test விட 1 hour test நாம பகுதி பகுதியாக பிரிச்சுக்கணும். முதல்ல அது நாம செய்ய வேண்டிய டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி இப்படி தான் இருக்கும். முதல்ல ஸ்டெப் 1 என்ன செய்யணும்னு சொன்னா பேப்பரை ஸ்கேன் பண்ணணும். பேப்பரை ஸ்கேன் பண்ணணும்னா சும்மா நம்ம மேலோட்டமாக பார்த்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு 2-3 மினிட்ஸ் எடுக்கும். இப்போ அப்படி பார்த்துக்க போக என்ன நடக்கும்னு சொன்னா நமக்கு ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய வரைக்கும் ஈஸி எது, மீடியம் எது, ஹார்டான கொஷின்ஸ் எதுன்னு. சில கொஷின்கள் இருக்கும் என்னன்னு சொன்னா நம்ம பார்த்துட்டு போகக்கூடிய சால்வ் பண்ணக்கூடிய கட்டும் ஈஸியான கொஷின்ஸ் இருக்கும். அதை அந்த 2-3 மினிட்ஸுக்குள்ள கவர் பண்ணணும். அதுக்கிட்ட என்ன செய்யணும்னு சொன்னா ஸ்டெப் 2 என்ன செய்யணும்னு சொன்னா ஈஸி கொஷின்ஸ்களை சால்வ் பண்ணி போகணும். இப்போ அதுக்கு ஒரு 20 தொடக்கம் 25 நிமிஷம் வரைக்கும் தான் அதை செய்யணும். 20 தொடக்கம் 25 நிமிஷம் மேக்ஸிமம். அதுக்குள்ள அந்த ஈஸி கொஷின்ஸ் எல்லாத்தையும் நாம சால்வ் பண்ணணும். அதை சிம்பிள் அரித்மெட்டிக் கொஷின்ஸ், சின்ன சின்ன கேள்விகள், ஃபார்முலா தொடர்பான டிரெக்டான ஒரு ப்ராப்ளம் சம்பந்தமானது அதுகளை செய்யணும். அதுல மெயினாக என்ன சொன்னா ஒரு அந்த சிங்கிள் கொஷின்ஸுக்குள்ள ஸ்ட்ரக் ஆகி இருக்கப்படும். கொஷின்ஸுக்கு நீங்க ஒரு எடுக்க வேண்டிய மேக்ஸிமம் டைம் என்னன்னா 30 தொடக்கம் 40 செகண்டுக்குள்ள, ஒரு நிமிஷமும் இல்லை, 30 தொடக்கம் 40 செகண்டுக்குள்ள அந்த கொஷின்ஸை அந்த அந்த கேள்வியை அட்டம் பண்ணி முடிச்சுட்டோம். அப்படி இல்லாட்டி என்ன நீங்க அதை ஸ்கிப் பண்ணி போட்டு அடுத்த கொஷின்ஸுக்கு போய்த்துருவோம். மூணாவது ஸ்டெப் என்னன்னு சொன்னா மீடியம் லெவல் கொஷின்ஸை ஒரு 15 to 20 மினிட்ஸுக்குள்ள கம்ப்ளீட்டா முடிக்கும். இப்போ அது என்னன்னு சொன்னா மீடியம் லெவல் கொஷின்ஸ் எப்படி இருக்கும்னு சொன்னா ஒரு 2 ஸ்டெப்ஸுக்குள்ள கல்குலேட் பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கிற கேள்விகளை இல்லாட்டி அப்ரோக்சிமேஷன் சொல்லுது, அண்ணளவாத்திரம் இல்லாட்டி எலிமினேட் பண்ற மெத்தட் இதுகள் இருக்கிற எம்சிக்யூ சம்பந்தமான கொஷின் அந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி அந்த மூணாவது ஸ்டெப்பை முடிச்சிருவோம். அதுக்கு பிறகு ஃபைனலாக நீங்க என்ன முடிச்சுன்னா டிஃபிகல்ட் கொஷின்ஸ், அதாவது கஷ்டமான கேள்விகளுக்கு 10 தொடக்கம் 15 நிமிஷத்துக்குள்ள அந்த கேள்விகளுக்கு வரும். அப்ப இதுல என்ன ஆச்சுன்னா இந்த டஃப் கொஷின்ஸுக்கு என்ன ஆச்சுன்னா நாம டைமை குறைய எடுக்கும். அதாவது என்ன ஆச்சுன்னா அந்த அந்த கொஷின்ஸ் கிட்ட வரலாம் சொன்னா அதை கிட்ட வந்து சேர அளவுக்கு இருக்கும். அதுக்கு இடையில மற்ற மீடியம் லெவலையும் ஈஸி கொஷின்ஸையும் குயிக்கனே முடிக்கிற மாதிரி இருக்கும். ஃபைனலா ஒரு 2-3 மினிட்ஸ் இருக்கக்குள்ள ஒரு குயிக் ரிவ்யூ பார்த்து போட்டு அதை கம்ப்ளீட்டா முடிச்சுட்டுருவோம். இதை டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி சம்பந்தமா உங்களுக்கு நான் தர அட்வைஸ். ஆப்டிடியூட்ல நீங்க ஆப்டிடியூட் டெஸ்ட்ல நான் டைம் மேனேஜ் பண்ணுங்கிறதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு, டைமை சேவ் பண்ற விஷயம். அப்ப அதுக்கு சில ட்ரிக்குகள் இருக்கும், ஆப்டிடியூட் ட்ரிக்குகள் நீங்க அது எப்படி. அப்ப மென்டல் மேத்தமேட்டிக்ஸ் சொல்லி ஒரு மெத்தட் உண்டு. அதாவது ஒரு கல்குலேஷன் ஒன்று நாம நேரடியாக சும்மா பார்க்கக்கூடிய அது சம்பந்தமான நமக்கு விடுதலை மாதிரி. அதாவது அஞ்சால பெருக்கிற பொசிஷன்ஸ் வரக்கூட, அஞ்சால பெருக்கிறது கேட்கக்குள்ள நாம என்ன சிம்பிளா ஒரு இதுவும் ஒரு ட்ரிக் தான், நீங்க நோட் பண்ணிக்கலாம். சிம்பிளா இருந்துச்சுன்னா அஞ்சால பெருக்க கேட்டு வந்துச்சுன்னா உரிய ஸ்தானத்தை, அதாவது உதாரணம் 84 அஞ்சால பெருக்க கேட்டாங்கன்னு சொன்னா 84 பாதியாக்கி போட்டு அது பின்னுக்கு ஒரு 0 போட்டோம்னு சொன்னா விஷயம் முடிச்சு. நீங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். வேறு வேறு போட்டு ட்ரை பண்ணி பாருங்க. அதாவது பெருக்க சொல்ல சாணத்துல முந்தி சொன்ன மாதிரி 84 தர 5 கேட்டு வரும் சொன்னா 84 ரெண்டாக்கினா 42, பின்ன ஒரு சேவரை போட்டா விட வந்துடும். இப்படி இருக்கு. இப்ப உதாரணமா இன்னொன்று இருக்கு என்னன்னு சொன்னா, இப்ப 11ஆல பெருக்கம், 11 பெருக்கங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அதை இப்படி செய்யலாம். 43 தர 11 வருதுன்னு சொன்னா நீங்க நாலையும் மூணையும் கூட்டு 43 தர 11, நாலையும் மூணையும் கூட்டினா 7. அப்ப அந்த நாலுக்கும் மூணுக்கும் இடையில அந்த 7 போட்டீங்கன்னு சொன்னா விட வந்துடும். நீங்க சொல்றது வேற நம்பருக்கு ட்ரை பண்ணி பாருங்க. 43 தர 11 கேட்டு வரக்குள்ள, அதாவது 11இன் பெருக்கம் சொல்லி கேட்டு வர எல்லாத்துக்கும் இந்த ட்ரிக் யூஸ் பண்ணலாம். 43 தர 11 சொல்லி உதாரணத்துக்கு நான் சொல்றேன். அதுல மூணு கேட்டு வருது, நாலையும் மூணையும் கூட்டினா 7, நாலுக்கும் மூணுக்கும் இடையில 7 போட்டா விட வந்துடும். இதை நீங்க வேறொன்றுக்கும் யூஸ் பண்ணி பார்க்கலாம், இதே ட்ரிக்கை யூஸ் பண்ணி பார்க்கலாம். சரியா? அடுத்தது என்ன கேஸ் வந்துச்சுன்னா எம்சிக்யூஸ்ல சிலதுல நான் உங்களுக்கு சரியான ஆன்சர் தெரியாம இருக்கும். அப்படியா இருந்தா நீங்க நின்று ஸ்ட்ரக் ஆக தேவையில்லை. அதுக்குள்ள நீங்க நிறைய ஸ்ட்ரக் ஆகாம அதை விட்டு போட்டு நீங்க அடுத்த கேள்விக்கு போகலாம். மற்ற இன்னொரு விஷயம் நம்மளோட பிள்ளை எல்லாரும் செய்யற ஒரு பிள்ளை கொள்ள ஒண்ணு என்னன்னா, ஒரு பெனிக்கோட இல்லாட்டி ஒரு பயத்தோடைய கேள்விகள் அணுகுறது. இதால என்னென்ன லேசான கேள்விகளும் நாம ஒரு கஷ்டமான கேள்வியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். எனவே ஸ்டே காம், கூலா இருங்க. அதாவது எது சம்பந்தமாகவும் நீங்க பெட்டிசா எடுக்க தேவையில்லை. அதாவது ஒரு கேள்வி குலைச்சிட்டு இருந்துச்சுன்னா அடுத்த கேள்வி இருக்கும். அதுக்கு வந்து அதே கேள்வியில நின்று நாம டென்ஷன் விட்டு நின்று இருந்தோம்னு சொன்னா டைம் போயிடும். அப்ப நாம செய்ய வேண்டியது முதலாவது எக்ஸாம்ஸ்ல, எந்த எக்ஸாம்ஸ்லயும் ஸ்டே காம் அண்ட் கூல். முதல் ட்ரிக் என்ன வேற இல்லாட்டி ஸ்ட்ராட்டஜி என்ன நீங்க என்ன ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணணும். அதாவது கல்குலேஷன் ஆப்டிடியூட்ல கேட்டு வர கல்குலேஷன் எல்லாம் உங்களை நேரடியான இதுக்குள்ள நேரடியான செய்கை முறைக்கு உங்களை கேட்டிருக்க மாட்டாங்க. அது உண்மையா அப்படி இல்லை. நீங்க அந்த 1 ஹவருக்குள்ள நீங்க செய்யக்கூடிய வேண்டியதுன்னா நேரடியான ஒரு செய்கை முறையை அவங்க ஒரு நாளும் எதிர்பார்க்கல. அப்ப ஷார்ட் கட்ஸ் என்ன, ட்ரிக்ஸ் என்னங்கிறது கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். நான் முந்தி சொன்ன மாதிரி தான். இப்ப அந்த ட்ரிக் உங்களுக்கு தெரியக்கூட என்ன உங்களோட டைம் இன்னும் சேவ் ஆகும். சேவ் ஆகுறதால உங்களுக்கு அடுத்த கேள்விக்கு இல்லை ஒரு கஷ்டமான கேள்வியை இன்னும் கொஞ்சம் நேரம் கூடுதலாக அதுல ட்ரை பண்ணக்கூடிய மாதிரி, அட்டம் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்க டைம் சிட்டியா மேனேஜ் பண்ணிக்கணும். அந்த டைம் மேனேஜ்மெண்ட் தான் இங்க இருக்கிற மெயினான ஒரு பிரச்சனை. ஆப்டிடியூட்ல நீங்க எவ்வளவு டைம் மேனேஜ் பண்ணி நீங்க சக்சஸ் ஆகுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த எக்ஸாம் உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான எக்ஸாமாக மாறும். இதான் ஆப்டிடியூட் சம்பந்தமாக உங்களுக்கு நான் தர அறிவுரை. இதோட பயணம் சில ட்ரிக்குகள் இருக்கும். நான் அது சம்பந்தமாக அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன். இதை நீங்க கட்டாயம் உங்களோட எக்ஸாமுக்கு முந்தைய நீங்க அப்ளை பண்ணி பாருங்க, ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. இந்த டைமுக்குள்ள நம்மளால இந்த கேள்விகளை அணுக முடியுதா என்னன்னு சொல்லி பாருங்க. இல்ல 1 ஹவருக்குள்ள நமக்கு செய்யக்கூடிய மாதிரி இருக்கான்னு சொல்லி பாருங்க. உங்களோட எக்ஸாம் நீங்க சக்சஸா எக்ஸாமை பாஸ் பண்ணணும், சக்சஸா அந்த பேப்பர்ஸை நீங்க அட்டம் பண்ணணும். அதுக்கு என் வாழ்த்துக்கள். மற்றொரு வீடியோல சந்திப்போம். நன்றி.